ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு நான்கு மனைவிகள். ஒரு நாள் அந்த ராஜாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் சாகிற நிலைக்கு வந்துவிட்டார். மரணத்துக்கு அப்புறம் தனியா இருக்க பயந்து கொண்டு தன்னோட நான்காவது மனைவியை கூப்பிட்டார். நான் சாகப் போகிறேன். எல்லோரையும் விட நான் உன்னை அதிகமாக நேசித்திருக்கிறேன். அதனால் சாகப்போற என்னையுடன் நீயும் வருவியா என்று கேட்டார். நீ என்னை நேசித்தது உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லை. நான் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்தே. ஆனாலும் என்னால் உன்னோட வர முடியாது, மன்னிச்சுக்கோங்கோ என்று சொல்லிடுவா. அதுக்கப்புறம் அந்த ராஜா தன்னோட மூன்றாவது மனைவியை கூப்பிட்டார். அந்த ராஜாவுக்கு மூன்றாவது மனைவியை பார்த்தா பெருமைதான். அவகிட்டையும் நான் இந்த உடம்பை விட்டு போக போகிறேன், நீ என்னோடு வரியா என்று கேட்டார். நாம சந்தோஷமாத்தான் இருந்தோம். நீ எனக்கு அளவுக்கு அதிகமாக நேசிச்சே. ஆனாலும் என்னால் உன்னோட வர முடியாது, நீ போய்க்கோ. நீ போனதுக்கப்புறம் நான் வேற யார்கிட்டையாவது போய்விடுவேன் என்று சொல்லிட்டா. இரண்டாவது மனைவி அவருக்கு தேவையான நேரத்தில் எப்பவும் துணையா இருந்தா. அதனால நீயாவது என்னோடு வருவியா என்று கேட்டார். இல்லைங்க, என்னால் உங்களோட வர முடியாது. பழகின பாவத்துக்காக காடு வரைக்கும் வரேன், அதுக்கு மேல முடியாது என்று சொல்லிவிடுவா. ராஜா வருத்தத்தோடு கண்களை மூடிக்கொண்டு படுத்து கொண்டிருப்பார். அப்போ அவரோட முதல் மனைவி அவர் முன்னாடி வந்து, நீ கவலைப்படாதே, நீ எங்கே போனாலும் நான் உன்னை தொடர்ந்து வருவேன் என்று கூறினார். ராஜா முதல் மனைவியை இளைத்து துரும்பாய் இருந்த அவளுக்கு முன் அவர் முக்கியத்துவம் கொடுத்ததில்லை. அவருக்கு சங்கடமாயிடுத்து. நான் ரொம்ப தப்பு பண்ணிவிட்டேன். நான் தெம்பாய் இருக்கும்போதே உன்னை போஷித்திருக்கணும். நான் செஞ்ச தப்புக்கு இப்போ வருத்தப்படுகிறேன் என்று கூறினார். இந்த கதையிலே வர நான்கு மனைவிகள் பின்னாடி ஒரு பெரிய தத்துவமே இருக்கு. நமக்குள்ள இருக்கிற ஆத்மாதான் அந்த ராஜா. இதில் சொல்லப்பட்டிருக்கிற நான்காவது மனைவி நம் உடம்பு. வாழற காலத்திலே அதுக்கு சோப்பு என்ன, சென்ட் என்ன, விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் என்ன. ஆனா இந்த உடம்பை விட்டு ஆத்மா பிரியறச்சே அந்த உடம்பு கூட வராது. இந்த கதையிலே வர மூன்றாவது மனைவிங்கிற நாம சேர்த்து வச்ச சொத்து சுகம், அது நாம போனதுக்கு அப்புறம் வேற யாருக்கோ போய்விடும்.
இரண்டாவது மனைவிதான் நண்பர்களும் உறவுகளும். நாம் நல்லது கெட்டத்துக்கெல்லாம் பங்கு எடுத்துக்கொண்டிருந்தா ஆனால் யாராலையும் நம்ம கூட வர முடியாது. யார் கூட வருவா தெரியுமா? முதல் மனைவி. நாம் செஞ்ச கர்மா. நாம் எங்கே போனாலும் எத்தனை ஜென்மா எடுத்தாலும் கூப்பிடாமலேயே கூட வரும். அதனால் வாழற காலத்து நிறைய நல்லது பண்ணி கெட்ட கர்மாவை எல்லாம் கழிச்சிடணும். அதுக்கப்புறம் நாம் செஞ்ச புண்ணியத்தோட பலன் நாம் எத்தனை பிறவி எடுத்தாலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வைக்கும். அதனால் நல்லதை செய்வோம். கர்மா கழிந்து சந்தோஷமாக வாழறதுக்கு வழியை பார்ப்போம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.